மணவாட்டியாக்கு சபை கிடையாது இது. கிறிஸ்துக்குள்ள இது மணவாட்டியான சபை கிடையாது. ப்ரிப்பேரே இல்லாமல் வருகையில் ஆயத்தமாக போக முடியாது. வருகைக்குரிய செய்தி இது, கடைசி கால செய்தி இது. என்னதான் போதகர் உங்களுக்கு நெருங்கி காணப்பட்டாலும், அது பந்தமாக சொந்தமாக நெருங்கி நெருங்கி எல்லாம் காணப்பட்டோம். உபத்திர காலத்தில் போய் ஜெபிக்கிறதுல ஒரு லவ் வரும். அந்த மனுஷன் வந்தான், இந்த மனுஷன் வந்தார், இந்த மனுஷன் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார். அதாவது அநேக இடத்துல போய் பார்த்து ரொம்ப டேமேஜ் ஆனவங்களுக்கு ரொம்ப அதிகமாக லவ் பண்ணுவாங்க உண்மையை பார்த்தா. ஆனாலும் சொல்லுகிறேன், அது உங்களை வருகைக்கு கொண்டு போகாது. அது என்ன பண்ணுன்னா, எங்கள் வீட்டுக்கு வாங்க, மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கேன், பால் பாயசம் செஞ்சுருக்கேன். ஒன்று அவன் 800 ரூபா இல்லை என்ன கூப்பிடுவான். சபை உள்ள, ஆஹா, சபை உள்ள வந்தால் கால் கொப்பளம் வந்துடுற மாதிரி இருக்கும், முகம் ஒரு மாதிரி மாறும். இதில் பத்தாவதுக்கு எங்கள் சபையில் பார்த்தா கோச்சுக்குவாங்கன்னுவான். ஐயோ இது என்ன, இது தப்பான எடுத்து கூப்பிட்டு போகிறேன்னா ஒன்று. அங்கே அப்போ அங்கே விடுதலை பெற்றுக்கலாம்ல. இல்லை, உங்கள் இடத்துல அபிஷேகம் இருக்கிறது. அது எப்படி நாங்கள் டம்ளரில் மொண்டுக்கிறோமோ, எங்களுடைய மொண்டு கொள்ளுகிற விதத்தை பொறுத்துன்னு இருக்குது. சொம்பில் மொண்டுறோமோ, வாளியில் மொள்கிறோமோ, டம்ளரில் எடுக்கிறோமோ, இல்லை கையில் வாங்கி தீர்த்த மாதிரி குடிக்கிறோமோ, அதெல்லாம் எங்களோட இஷ்டம். Option is ours, application is also ours. அதுக்கு தான் உங்களை இவ்வளோ அன்பு பாராட்டுறது. ஏன்னா இது அந்த மாதிரி கேஸ் இன்னொரு மனவாட்டி இருக்குது. யார் அது? சிம்சோனுடைய மனைவி. பேரே கிடையாது அதுக்கு வேதத்தில். புதிய பேரினால் அழைக்கப்படுவாய், பேர் கிடையாது, விலாசம் கிடையாது. ஒரே ஒரு அடையாளம் என்னன்னா, சிம்சோன் அதிகப்படியாக நேசிச்சிட்டார் அவர் இந்த அம்மாவை. கண்களுக்கு பிரியமாக இருக்கா பெலிஸ்த ஸ்திரீ. அந்த பெலிஸ்த கிலிஸ்தெல்லாம் பார்க்கல, எங்களுக்கு அந்த பாகுபாடே கிடையாதுன்னா சொல்லுவாங்க சில பேர். இது டைரெக்டாக போய் ஜம்ப் பண்ணுறது, 10வது மாடியிலேருந்து குதிக்கிற கேஸ் இது. இதுக்கு பல காரணம், இது கரைகள்லாம் அடிப்பான் நம்மாலே, அது இல்லை இது இல்லைன்னு. இது நேராக 10வது மாடியிலேருந்து குதிச்சு ஆண்டவரே என்னை ரட்சியோன்னாக்கா என்ன பதில் கிடைக்குமோ அதான் கிடைக்கும். ஒரு ஆயத்தம் கிடையாது. ஒரு மறுமனை, ஒரு மனையாட்டியை பார்க்குற, அந்த மனையாட்டி யாரு, அந்த மணவாளி யாரு, இவர் கொடுக்குற தகவல் பேரில் கட்டாயப்படுத்தி பெற்றோரை கொண்டு போய் பெற்றோர் சொல்லுகிறாங்க, பெலிஸ்த குடும்பத்தில் பெண் எடுக்கலாமா, இஸ்ரவேலில் ஒரு பெண் இல்லையா, அதெல்லாம் வேணாம், எனக்கு பிடிச்சிருக்கு. இது செல்லமாக வளர்ந்தது இல்லையா? இதுக்கு அபிஷேகம் இருக்கு, ஆசாரியம் கிடையாது. அபிஷேகத்தில் பயணப்பட்டு ஆசாரியன் இல்லாமல் போகிறதெல்லாம் இப்படி போய் மாட்டிக்கொள்ளும். இப்பெல்லாம் பார்த்துருக்கிறீங்கல்ல, அபிஷேகம் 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 தான். அபிஷேகம் இல்லை சகல சத்தியத்துக்குள்ளே நடத்துதான்னு பார்த்தா சத்தியத்துக்கு புறமே தான் எல்லாம் போகும், மாம்சம் வெளிப்படும். அப்போ ஆல்ரெடி இது ஆராதனைக்கு காத்துக்கிட்டு இருக்கு ஜனங்க, ஒரு கூட்டம் இஸ்ரவேலில் ஆரோனுடைய ஆராதனைக்கு.
நிர்வாண ஆராதனை இல்லை, தனியாக ஒரு ஆராதனை, மோசே இல்லாத ஒரு ஆராதனை. மோசே வந்தால் ஐயோ அந்த மனுஷன் ஏதாவது இது வேணாம் அது வேணாம் அது வேணாம் இது வேணாம். ஆரோன் கொஞ்சம் பரவாயில்ல, ஃப்ளெக்சிபிளாக இருக்கார். அப்புறம் போனோன்னே ஆரம்பத்தில் ஆண்டவரே ஆண்டவரேன்னு ஆராதிச்சாங்க. அப்புறம் உணர்ச்சி வசப்பட்டு நகைகள்லாம் கழட்டி கொடுக்குறாங்க. அப்புறம் கன்றுக்குட்டி உருவாக்கப்படுகிறது. அப்புறமும் டான்ஸ் மாறல. அப்புறம் டான்ஸ் ஆரம்பித்து கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா ஒவ்வொரு வஸ்திரமாக நகை கழட்டின மாதிரி வஸ்திரம் கழட்டப்படுகிறது. ஆரோன் அவர்களை நிர்வாணப்படுத்தினான் வேதம் சொல்லுது. இது எங்கே போய் சொல்றது? சபை. அங்கு கற்பலகை வாங்கி கொண்டு வருவதற்கு ஐயா போயிருக்கிறார் மோசே. ஆண்டவர் சொல்ல கீழே போய் பார், மலையாடி வாரத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியல உனக்கு, எனக்கு பார்த்துருக்கேன், நீ போ கீழே. அது வந்தார், கற்பலகை தூக்கி போட்டு உடைக்கிறார். ஆரோனால் உருவாக்கப்பட்ட கன்றுக்குட்டி செதறுகிறது. ஆனால் அந்த சரித்திரம் யாருக்கும் மறக்கலை. யெரொபெயாம் வாழ்க்கையில் அது மறுபடியும் கன்றுக்குட்டி ஆராதனை துவங்கப்படுகிறது. நீங்கள் ஒன்று ஆரம்பிச்சு விட்டீங்கன்னாக்கா அது கெட்டது, அது எடுத்து போட்டாச்சுன்னு நினைக்க மாட்டாங்க. அது ஒரு கூட்டம் பின்படணும். அது ஃப்ரீயாக இருக்கு இல்லையா, நல்லா தானே இருக்குது டான்ஸ் பண்ணுறதுக்கு. விவாகரத்தானது, புருஷன் இல்லாதது, புருஷனை துரத்துனது, பொண்டாட்டி அடிச்சு துரத்துனது, இது தனியாக இருக்குது. இதுக்கு பொம்பளை தேவை, இதுக்கு ஆம்பளை தேவை. அப்படி டேரெக்டாக போக முடியாது. இந்த ஆராதனைக்கு போனால் எல்லாம் கிடைக்கும் நம்மளுக்கு. ஃபேக்ட்டு. நீங்கள் நான் ரெட்டிப்பான நன்மை தருவேன், நீங்கள் ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்காரு, உபவாசம் பண்ணு, சோத்திரம் பண்ணு, உபவாச கூட்டத்துக்கு வா, இதெல்லாம் இருக்காது. டைரெக்டாக இது நிர்வாண நடனத்துக்கு போகிறதாம இயேசுவின் நாமத்திலே போகுது. நடன ஆராதனை, ஆவிக்குரிய ஆராதனை, இது பூமிக்குரிய நன்மைகள் தருகிறது. இச்சை, இது இச்சை, இச்சையை நிர்மூலப்படுத்துகிறது ஆராதனுடைய வேலை. அன்னைக்கு லூசிபரும் சரி, ஆரோன் ஆராதனை வீரனாகிய ஆரோனும் சரி, இன்று நவீன நாட்களில் காணப்படுகிற ஆராதனைக்குரிய பெரும் மதிப்புக்குரிய ஜனங்களும் சரி, சபை தான் விழிப்புணர்வாக இருக்கணும். சபைக்கு வெளியில நடக்கிறதுக்கெல்லாம் சபை பொறுப்பாக்காது. ஆனால் அதே சமயத்தில் யாரையும் ஏமாத்துறது ரொம்ப எளிது. தாய் தகப்பனை ஏமாத்துறது ஈஸி, பேரண்ட்ஸ் பிள்ளைங்களை ஏமாத்துறது ஈஸி, பிள்ளைங்க பேரண்ட்ஸ் ஒருத்தரோட ஒருத்தர் ஏமாத்திக்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம். பலன் அனுபவிக்கிறது யாருன்னா ஏமாத்தப்பட்டவர்கள் இல்லை, ஏமாற்றினவர்கள், அவ்வளோதான். அதுக்குரிய கிரியை கேட்ட பலன் வரதான் செய்யும். இப்படியெல்லாம் ஏதேன் தொட்டில் ஒரு பழம் இருக்கிறது எப்படியோ அது போல சிலதெல்லாம் வச்சுதான் இருப்பார் கர்த்தர், எடுக்க மாட்டார். என்ன அதுக்கு பின்னாடி சிபாரிசு பண்றவங்களும் இருக்கான், அதை வாழ்க வரவேற்கிறவங்களும் இருப்பாங்க. அது அநீதியா தெரியவே தெரியாது அவங்களுக்கு. ஒன்று பொருளாதாரம் இருக்கும், இல்லை இவங்க கர்த்தருக்குள்ளே இருக்க மாட்டாங்க. தாவீது சொல்றார், என் சபையில பாவிகள் இராதபடிக்கு நான் நிர்மூலப்படுத்துவேன். முடிஞ்சிச்சு, உனக்கு எல்லா வல்லமையும் நான் கொடுத்துருக்கிறேன். என் ஆராதனை எப்படி லூசிபரோட ஆராதனை, அக்கினியிலே போய் தேவனுடைய துதியை செலுத்துகிற அளவுக்கு ஒரு ஆராதனை, பூரண அழகு, ஞானம், எல்லாம் அந்தஸ்தும் இருக்கு. ஆனா பிசாஸ் இந்த உலகத்தின் அத்தனையும் உனக்கு நான் தரேன்னு சொல்ற அளவுக்கு அதிகாரம் யார் கொடுத்தது? ஆதாம் செஞ்ச தவறு அது அங்கே போயிடுச்சு. உருவாக்கப்பட்டதெல்லாம் ஆதாமுக்கு. கீழ்ப்படியாத நிமித்தம் அவனை எடுத்துக்கொண்டு உலகத்தின் அதிபதியாக மாறிவிட்டான். இந்த ஆராதனையுடைய முக்கிய முக்கிய காரணம் என்னன்னா, நீங்கள் பரிசுத்தம், நாம் பரிசுத்தம் அடைய வேண்டும், தேவ மகிமை வர வேண்டும், இந்த உலகத்தின் இச்சையை நிர்மூலப்படுத்தி உலகத்திலே நீங்க வாழ வேண்டும், ஆனால் உலகத்தாராக வாழக்கூடாது. இதுதான் சத்தியம். இப்படி இருக்கிறதுக்கு தான் சபையை ஒருத்தர் கொடுக்கிறார். இந்த ஆராதனை என்பது பாடல் மட்டுமல்ல, இசைக்கருவி மட்டுமல்ல, உங்க ஜீவியம் பரிசுத்த ஜீவியமா இருக்கணும். பாட தெரிந்தவர்களும் ஆராதிக்கலாம், பாட தெரியாதவர்களும் ஆராதிக்கலாம், இசை வாசிகளும் ஆராதிக்கலாம், இசை வாசிக்க தெரியாதவர்களும் ஆராதிக்கலாம். ஆனால் ஜெபம் எல்லா மதத்தினரும் பண்ணலாம், மாயக்காரனும் பண்ணலாம். ஆராதனை அப்படி பண்ண முடியாது. ஏன்னா இந்த இடத்துல பரிசுத்தம் நிர்பந்திக்கப்படுகிறது. பரிசுத்தம் தாகமாக இருக்கிற ஜனங்களுக்கு தானா அந்த ஆராதனை கிருபையை கர்த்தர் தருவார். இன்னும் பூர்ணமாக பிரதிஷ்டைக்குள்ளே வருகிற பொழுது அந்த ஆராதனையில அபிஷேகம் வெளிப்படும். பாடல் எழுதுறதுக்கு மட்டும் ஆராதனை இல்லை, அந்த ஆராதிக்கிற பொழுது அபிஷேகம் போய் நுகத்தடிகளை முறிக்கும், விடுதலை கொண்டு வரும், தீர்க்க தரிசனம் பறக்கும், அக்கினி பறக்கும், அனல் உண்டாக்கும், ஆவியில அசுத்தங்கள் மறையும், எல்லா அழுக்குகளும் கழுவி சுத்திகரிக்கப்படும் உபதேசத்தினால. முதல்ல ஆராதனை என்பது உங்களை என்ன சுத்திகரிப்பதற்கு. அடுத்த லேயர் தான் இந்த வசனத்தை அனுப்புகிற பொழுது வசனத்தின் மூலம் விடுதலை பெறுகிறது. அதன் பிறகு நாம பண்ணுகிற ஜெபம் அல்லது நீங்கள் எல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுகிற ஜெபம் இன்னும் உங்களுக்கு 3 லேயர், மூணாவது லேயர் சுத்திகரிக்கப்படும். ஆவியில ஒரு சுத்திகரிப்பு, ஆத்மாவில் ஒரு சுத்திகரிப்பு, சரீரத்தில் ஒரு சுத்திகரிப்பு. ஆவி ஆத்மா சரீரம் சுத்திகரிக்கப்பட்டவர்களாக திரும்பி போகையில நீதிமானாக்கப்பட்டவர்களா போகிறீங்க தேவ சமூகத்துல. தனியா வந்து ஜெபிக்கிற ஆயக்காரனை திரும்பி போகையில நீதிமானாக்கப்பட்டவனா போகிறான், வாய் விட்டு ஜெபிக்கிற வார்த்தைகள்னால. அப்ப நம்ம இவ்வளோ முயற்சி எடுக்கிறோம் 2 மணி நேரம் ஆராதனையில, எப்படி நம்ம சரி அதே மாதிரி போக முடியும் என்பதுதான் காரியம். அப்ப புரிகிறதா? எழுதி வச்சு பேசுறது, அட்டவணை போட்டு பேசுறதெல்லாம் அடிபட்டுரும். இங்க நிர்வாகம் சொல்லுகிற பேசுகிற பொழுது அங்க வெளிச்சமோ வல்லமையோ விடுதலையோ கிடைக்காது. சத்தியம் இது. தேவன் விரும்புகிறதை பேசுகிற பொழுது தேவன் கிரியை செய்வார். மனுஷன் பேசுகிற பொழுது நிர்வாகம் கிரியை செய்யும். That management will act, not the spirit of God. வருவாங்க போவாங்க போவாங்க வருவாங்க. அப்படிப்பட்ட ஜனங்கள் தான் சுவிசேஷகர்களுடைய வலது கையாக விசிறிகளாக மாறிவிடுவாங்க. எனக்கு அந்த ஊழியக்கார் தெரியும், இந்த ஊழியக்கார் தெரியும். சபை வந்து அழகாராதனைக்கோ திருமணத்துக்கோ பிள்ளை பேருக்கோ பிரதிஷ்டைக்கோ வச்சுக்கொள்வாங்க. ஹேச்சிங், மேட்சிங், டெஸ்பேச்சிங் மற்ற காரியங்கள்லாம் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஸ்தானாதிபதிகளை நெருங்கிய ஒரு ஐக்கியத்தை வைத்துக் கொள்வாங்க. இன்னைக்கு அதான் நடந்து கொண்டிருக்கிறது. அது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். நேற்று இருந்தது இன்று இல்லாமல் மாறும். ஏன்னா அவங்களுக்கு மேலே சிம்சோன் மாதிரி அது சபையில் அவனுக்கு தலைமுடியெல்லாம் சிரைக்கப்பட்டு அவனுக்கு அந்த பலியை செலுத்தி ஆசாரியன் இடத்துல வந்து சேர்ந்திருந்தா எல்லாமே முளைச்சிருக்கும், அவனுக்கும் புதுப்பிக்கப்பட்டிருப்பான். எதுவுமே கிடையாது. ஆசாரியன் பக்கமே திரும்பல, ஆசிரியர் கூடுவான் பக்கமே திரும்பல, தீட்டுப்பட்டதே அவன் உணரல.
கர்த்தர் எப்பவும் தம்மோடு இருக்கிறத போல இருப்பார் என்று சொல்லி நினைத்து தான் இது போ. அதுக்குத்தான் ஆசாரியன் தேவை, ஆசரிப்பு கூடாரம் தேவை, பாவ நிவர்த்தி தேவை. உங்களுக்கு அப்படியே போனால் போய் கொண்டே இருக்கும். அது அபிஷேகம் நடத்துது, இந்த நாட்டுக்கு போகிறேன், அந்த நாட்டுக்கு எல்லாம் கரெக்டு. நீங்கள் பரம தகப்பனுடைய பாதத்தில் அமர்ந்து அந்த ஆசாரியனாவது பிரதான ஆசாரியனாவது உங்களுக்கு கிட்ட இருக்கணும். இல்லை பூமிக்குரிய ஆலோசனைக்குரிய ஒரு ஆசாரியனாவது இருக்கணும். எவ்வளோ உயர பறந்தாலும் சரி. அப்படி பறந்த பிரகஸ்பதிகள் நான் பார்த்துருக்கிறேன். ஒரு ஆலயத்தினுடைய ஆசாரியனை நெருங்கி வச்சிருப்பாங்க. இது உண்மை. இது பறக்கிற பெரிய பிரகஸ்பதிகள்லாம் நான் பார்த்துருக்கேன். நட்சத்திரங்களாக இருக்கவங்களாம் உண்மையிலே நான் சொல்லுகிறேன், மூத்த போதகர் என்று ஒருத்தர் வைத்திருப்பாங்க. அவர்கிட்ட ஜெபம் பண்ணி தான் அவங்க கிளம்புவாங்க. அது அவங்களுக்கு ஒரு உண்மையிலே நடக்கிற காரியம். சிலதெல்லாம் அது ஆசாரணம் கிடையாது, அது ஒன்றுமே கிடையாது. அது அபிஷேகம் மட்டும் கிரியை செய்யும். உண்மையிலே அபிஷேகம் தான், இல்லைன்னு சொல்ல. அதோடு கூட மாம்சமும் அதிகமாக கிரியை செய்யும். இவங்க எப்படி வகை இருக்கிறது புதுசாக வரவங்களுக்கு எதாவது தெரியுமா? மாம்சம் செய்தா, அபிஷேகம் செய்தா, இது சத்தியம் எப்படி சொல்றேன்னு. அவன் வந்தவொடனே சத்தம், வெளிச்சம், புகை கிகை எல்லாம் ஆட்டங்கட்டம் பார்த்தா அவனும் தானா இப்படி இப்படி ஆடுது. அவன் பாடியும் எல்லாரும் ஆடுது, இவனும் ஆடுறான். இப்போ இவன் ஆடலைன்னா அவன் பேய் பிடிச்ச மாதிரி பார்ப்பான். இப்போ ஆடாத இடத்துல ஒருத்தன் ஆனான்னா பேய் நினைப்பான். பாருங்க சைக்காலஜி இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது.